நாம் இன்றைக்கி பன்தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பவுல் ரவை சேர்த்துக்கோங்க. முக்கால் பவுல் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு மறுபடியும் பவுலில் மாற்றிருங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. வதங்கினது போதுங்க. இப்போ மல்லித்தழையை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம அந்த பவுலில் மாற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் சோடா உப்பு போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ மாவு அதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் மாற்றி போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, அருமையான பன்னு தோசை ரெடி ஆயிடுச்சு.
இந்த பன் தோசைக்கு கார சட்னி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.